Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவியான ஸ்டெல்லா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தற்போது இப்போ ஒரு பேட்டியானது வந்து கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் முதல்ல இப்போ நம்மளுடைய இந்தியாவினுடைய பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட தேர்தல், வாழ்வா சாவாங்கிற அளவுக்கு இந்த ஏழு கட்ட தேர்தல்களையும் நாம எல்லாருமே சந்திச்சோம், எதிர்நோக்கி இருக்கோம் அந்த ரிசல்ட்டுக்காக. அந்த வகையில காங்கிரஸ் தலைவர் வந்துட்டு ஆஹ் சொல்லியிருக்கிறது உண்மைதான். அதாவது இன்னைக்கு நேத்து இல்ல, இப்ப நம்ம அந்த தேர்தல் ஒவ்வொரு கட்டமாக நடக்கும் போதே நாம வந்து கணிச்சதுதான் எல்லாருமே அதை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்திய கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, இந்திய மக்கள் வெல்ல போகிறார்கள் அப்படிங்கிறது உறுதி. அவர் சொன்ன மாதிரி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் இல்ல இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் இருந்தா ஆஹ் ஜெயிச்சாலே நம்ம வந்து ஆட்சியை பிடிக்க முடியும். அவர் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு மேலேன்னு சொல்றாரு. இன்னும் அதிகப்படியான இடங்களை வந்து கண்டிப்பா இந்திய கூட்டணி கைப்பற்றும். ஆஹ் கண்டிப்பா இந்திய கூட்டணி தான் ஜூன் நாலு அன்னைக்கு வந்து ஆஹ் வெற்றி பெற போறது. இது இந்திய மக்களினுடைய ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றியாக தான் நம்ம பார்க்க இருக்கோம்.
எக்ஸிட் போல்களை பத்தி பல்வேறு விவரங்கள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த எக்ஸிட் போல்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இவிஎம் மட்டுமே நம்பி தொடர்ந்து இந்த பத்து வருஷமாக வந்து மாநில தேர்தல்கள்ல வந்து bjp எதிர்கொள்ற நேரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தல்களில் வந்து எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையாக இருக்கட்டும், அவங்க அந்த இவிஎம் மிஷினை மட்டுமே தான் வந்து அவங்க எதிர்நோக்கிட்டு இருந்தாங்க. இந்த தடவை கொஞ்சம் கெடுபிடி அதிகமாக, எதிர்ப்புகள் அதிகமாக, நியாயமா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வரைக்கும், அதாவது அரசியல் கட்சிகள் அரசியல் தலைவர்களை தாண்டி மக்கள் வந்து வெகுண்டல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹ் அதனால இந்த தடவை கண்டிப்பா வந்து bjp அத்தனை சீட்டுகளெல்லாம் நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலுக்கு தான் சொல்லியிருப்பேன். ஆஹ் தேர்தல் நியாயமாக அதுவும் பேலட் பேப்பர்ல நடந்திருந்தா இவங்க முப்பதுல இருந்து ஐம்பது சீட்டு கூட bjp பிடிச்சிருக்க பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து மக்களுடைய வெறுப்புகளை வந்து சம்பாரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதான் நிதர்சனம். ஆஹ் கண்டிப்பாக அவங்க நூத்தி ஐம்பது சீட்டு வந்தாலும் சரி, நூறு சீட்டு வந்தாலும் சரி, நூத்தி எண்பது சீட்டு வந்தாலும் சரி, இந்த தடவை தோல்வியை அவங்க வந்து அடைவது உறுதி அப்படிங்கிறது வந்து ஆஹ் உறுதி ஆயிடுச்சு.
நீங்க இப்ப சொல்றீங்க நூத்தி எண்பது அவ்வளவு சீட்டு வருமா அப்படின்றதெல்லாம். ஆனா amitshah அவர்கள் வந்து ஐந்து கட்ட தேர்தல் முடிவிலேயே முன்னூத்தி பத்து தொகுதிகளுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் வந்து பாஜக வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா?
அதாவது ஆரம்பத்துல இருந்து அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நானூறு தொகுதிகளுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம், நானூறு தொகுதிகளை நாங்க வந்து கைப்பற்றுவோம்னு சொன்னாங்க. அப்படியே அஞ்சாவது கட்ட தேர்தலே அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன பதட்டம் வந்து amitshah வந்து முன்னூறு தொகுதிகளை தான் நாங்க கைப்பற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதுவே அவங்களுடைய தோல் தோல்வி பயத்தை உறுதி செஞ்சிருக்கிறது அப்படிங்கறதுதான். ஏன்னா எப்போதுமே யாருமே தன்னுடைய தான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி வந்து தோத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து அதாவது நம்முடைய இந்திய நாட்டுல ஒரு நாள்ல இந்த தேர்தல்களை நடத்தின காலமும் இருக்கு, ரெண்டு நாள்ல நடத்த ரெண்டு கட்டமாக நடத்த நடத்தின காலங்களும் இருக்கு. ஆனா இந்த தடவை ஏழு கட்டமாக நடத்தினதே என்னன்னா மக்களுக்கு ஒரு பயத்தை, அதாவது கலவரங்கள் மூலமோ ஏதாவது பிரச்சனை, ஏன்னா தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு கட்ட தேர்தல்களுமே அவங்க எந்த அளவுக்கு எல்லாம் பிரச்சனைகள் பண்ணாங்க. சில இடத்துல ஓட்டு போட வரவிடாத அளவுக்கு எல்லாம் வட இந்தியாவில எல்லாம் அவ்வளவு பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அது இல்லாம அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களே வந்து தேர்தல் விதிகளுக்கு மீறி தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் நடவடிக்கை எடுக்காம இருந்தது வருத்தம். நம்ம மேல மேல இதை பத்தி தான் நிறைய பேசிட்டு இருக்கோம். அந்த கடந்த காலங்கள்ல அந்த தேர்தல் அறிவிச்ச நாட்கள்ல இருந்து இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். ஆனாலும் இதை இந்த விதிமீறல்கள் எல்லாத்தையுமே பண்ணி ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்யலாம், ஓட்டு பொறுக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. காரணம் என்னன்னா தோல்வி பயம் மட்டும்தான். அதாவது ஒரு விஷயத்த நீங்க மக்களுக்கான ஒரு ஆட்சியை செஞ்சிருந்தீங்கன்னா இவ்வளவு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல, வன்முறைகளை தூண்டுற மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்ல, பிளவுகளை ஏற்படுத்துற மாதிரி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பிரதமரா கூட நீங்க பாத்தீங்க, தொடர்ந்து வந்து ஒவ்வொரு தேர்தல்கள்லையும் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் போயிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறது, சிறுபான்மையினருக்கு எதிராக பேசுறது, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக பேசுறது, அப்புறம் அங்க நான் அந்த மாதிரி பேசல அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்ட் அடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அசிங்கமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் பத்து வருட காலமாக நீங்க எங்களுக்கு பிரதமராக இருந்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு அவமானங்கிறப்ப எங்களுடைய இந்தியர்களாக எங்களுக்கும் எங்களுடைய நாட்டுக்கும் அது அவமானமாக தான் நாங்க பாக்குறோம். அதை கொஞ்சம் கூட சிந்திக்காம அந்த பதவி வெறி பிடிச்சு, ஏன்னா அந்த பத்து வருடமாக ஆடம்பர வாழ்க்கை, என்னெல்லாம் சொகுசு வாழ்க்கை வாழ முடியுமோ, நான் ஏழை தாயின் மகன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவாவது பிதற்றிக்கிட்டு தெரிஞ்சுட்டு இன்னைக்கு வந்து அவ்வளவு அக்கிரமங்களையும் அடாவடிகளையும், அதாவது ஒரு அரசாங்கம் இருக்கு அப்படின்னா ஆஹ் மக்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கணும், மக்களுடைய நலனுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்கன்றத கொஞ்சமும் சிந்தையில ஏத்திக்காம ஆஹ் அடாவடி அரசியல் பண்ணுன இந்த பத்து வருட காலம் நமக்கு கருப்பு தினங்களாதான் போச்சு. ஒவ்வொரு நாளும் என்ன இவங்க ஸ்டாண்ட் எடுப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு எதிராக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இவர்களுடைய திட்டம் இந்த தடவை எலெக்ஷன்லயே அரசியலமைப்பு சட்டத்தை, ஜனநாயகத்தை, அதோடைய குரல் வலைகளை நெரிக்க வேண்டும் என்பது இவர்களுடைய எண்ணமாக இருந்தது. கண்டிப்பாக அது உடை எரியப்படக்கூடிய நாள் ஜூன் நாலு கண்டிப்பா அமைய போறதுதான். ஏன்னா ஆஹ் bjp யை பொறுத்தவரையில எப்போதுமே பாத்தீங்கன்னா மக்களுக்கான அரசாங்கமாக தொடர்ந்து இல்லை. அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கூட ஆஹ் யூபிலயா இருக்கட்டும், மணிப்பூர்லயா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அவலங்களை சந்திச்சுட்டு இருந்தோம். ஆஹ் இவர்கள் என்ன பிதற்றினாலும் ஜூன் நாலு கண்டிப்பாக இவர்களுக்கு வந்துட்டு சவுக்கடி கொடுக்க போற ஒரு நாள். ஆஹ் ரொம்ப ஆர்வமாக ரொம்ப எதிர்பார்ப்போட நாமெல்லாம் காத்துட்டு இருக்கோம் இந்திய கூட்டணியுடைய வெற்றிக்காக.
ஒடிசாவுடைய தேர்தலை ஒட்டி பிரதமர் அவர்கள் தமிழர்கள் பத்தியும் தமிழ் மக்களை பத்தியும் ஆஹ் தமிழுடைய கலாச்சாரத்தை பத்தியும் வந்து ரொம்ப இழிவாகவும் கொச்சையாகவும் பேசியிருந்தாங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் அதற்காக கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா கண்டனம். நாம வந்து எதிர்கட்சிகள் மட்டும் இல்ல, மக்களே வந்து இவர் ஏன் இப்படி மனநல சரியில்லாதவர் மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் மேல இதுவரைக்கும் ஏன் வந்து நீதிமன்றங்களோ இல்ல தேர்தல் ஆணையமோ இதுவரைக்கும் அவர் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதே வந்து ஒரு வியப்பாதான் இருக்குது. ஒடிசால பூரி ஜெகநாதர் கோவில்ல உள்ள அந்த சாவி வந்து இங்க தமிழ்நாட்டுலதான் வந்துடுச்சு அப்படின்னா அப்ப தமிழர்களுக்கு வந்து திருட்டு பட்டம் கொடுக்குறாரா? அது எவ்வளவு பெரிய அவமானம் இல்லையா தமிழர்களுக்கு? ஆனா அதையே செஞ்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு நெஞ்சில தைரியம் வந்தா மறுபடியும் நீங்க வந்து தமிழர்கள் வந்தா இங்க நம்மளை வந்து அசிங்கமா பாப்பாங்களே, நமக்கு எதிராக ஒரு மாதிரி பேசுவாங்களே, போர்க்கொடி தூக்குவாங்களே என்ற கொஞ்சம் கூட ஒரு ஐயம் இல்லாம நீங்க அங்கிருந்து வந்து இன்னைக்கு வந்து விவேகானந்தர் பாறையில வந்து இன்னைக்கு வந்து தியானத்துல உட்கார்ந்துருக்கீங்க. இதேதான் வந்து ராமேஸ்வரத்துல வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுலதான் முதல் கட்ட தேர்தல் இருந்தது. அந்த நேரத்துல modi அவர்கள் தான் வந்து ராமர் பூமியில வந்து ராமேஸ்வரத்துல வந்து நான் வந்து போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உறுதிபட தெரிவிச்சாரு. ஆனா அங்கேயே என்னன்னா இவருடைய சர்வே அங்க வந்து எடுத்தவர் நிக்க போறாரு அப்படிங்கிற அந்த சர்வே தெரிஞ்சது வந்து இவரு மண்ணை கப போறாரு, டெபாசிட் கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடும், பெரிய அவமானம் ஆகி போயிடும் அப்படிங்கறதுனாலதான் அந்த சர்வே வந்ததுனாலதான் இங்க கூட பேசாம யூபியில போய் பேசினாரு. என்ன பேசினாரு? இது ராமர் பூமி இல்ல, ராம ராவண பூமியா இருக்குது, இங்க அநியாயங்களும் அட்டூழியங்களும் வந்து பெருகி போய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் தமிழ்நாட்டை வந்து நீங்க வந்து இழிவாக பேசிட்டு போனீங்க. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு நமக்கெல்லாம் வந்து வருத்தமாக இருந்தது. ஒரு தமிழச்சியாக என்னதான் நம்ம இந்திய பிரஜையாக இருந்தாலும் நம்ம ஒரு தமிழச்சியாக தமிழனாக இருக்கும் பொழுது அந்த கோபம் அந்த ஆதங்கம் இருந்தது, நம்மளை எவ்வளவு வந்து அவமானப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதே இதுதான் பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஒடிசாவுடைய கோவிலுடைய ஆஹ் சாவி வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து அது மட்டும் இல்ல, யூபியில போயிட்டு என்ன பேசுறாரு, உங்களெல்லாம் பத்தி ரொம்ப இழிவா பேசுறாங்க தமிழக மக்கள், தென்னிந்திய மக்கள் அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னு. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க அங்கேயும் வந்து இரட்டை இன்ஜின் ஆட்சி தானே வச்சிருக்கீங்க யூபிலையும், அங்க நீங்க வந்து தாராளமா என்ன வேணாலும் மக்களுக்கு நல்லது பண்ணிருக்கலாமே, எந்த நல்லது நீங்க பண்ணியிருந்தீங்க? இன்னைக்கு வரைக்கும் இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டியினுடைய வருமானங்களை எடுத்து அந்த ஜிஎஸ்டி வரியை எடுத்து யூபிக்கு நீங்க கொண்டு போய் சில நலத்திட்டங்களுக்காக கொண்டுட்டு போய் செஞ்சீங்க. எல்லாருமே நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், ஏதோ ஒரு மதத்தை பின்பற்றவங்க, ஏதோ ஒரு மத நம்பிக்கை இருக்கு, அதுக்காக அது மட்டுமே தான்ங்கிறது கிடையாது. அதுவும் ஒரு முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிறவங்க பொறுப்பை உணர்ந்து செய்யணும். எல்லாருக்குமானவர்கள் தான் நம்ம நிர்வாகத்துல பண்ணணும், நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பு இல்லாம கொஞ்சம் கூட ஒரு தான் பிரதமர் அப்படிங்கிற நினைவும் இல்லாம ஒரு நல்ல நடிகராக சொல்ல போனா சிவாஜி எல்லாம் தோத்து போயிடணும். எத்தனை அவதாரம், அத்தனை அவதாரத்தையும் சிவாஜி எத்தனை அவதாரங்களாக நடிச்சாரோ ஒரு வாழ்நாள் முழுவதும், அதையெல்லாம் தாண்டி பிரமாதமா வந்து நம்மளுடைய modi அவர்கள் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர்களுடைய நடிப்பு வந்து இங்க வெளிரி போச்சு. அவரு கண்டிப்பா அந்த ஒரு மன உளைச்சல்ல தான் இப்ப வந்து நம்ம கன்னியாகுமரியில வந்து அவர் வந்து தியானத்துல உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து அறிவுதான் ஞானத்தோடைய திறவுகோல் அப்படின்னு சொல்லி சொன்னவர் விவேகானந்தர். ஒருவேளை அதை வந்து இங்க ஜாஸ்தி பண்ணிக்கணுங்கிறதுக்காக வந்தாரா என்னங்கிறது தெரியல. இன்னும் ஆஹ் சொல்ல போனா அவர் தண்ணிலே மறந்து பேச ஆரம்பிச்சாரு. நம்ம நீங்க இப்ப நம்ம சொன்ன மாதிரிதான் ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாட்டை வாங்கி கொடுத்துருவாங்க, உங்க தாலியை பறிச்சு ஒரு முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, அதே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய இடஒதுக்கீடுகளை அவங்களுக்கு பறிச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அதாவது ஆரம்பத்துல இருந்து முதல் கட்ட தேர்தல்ல இருந்து இப்ப இந்த கட்ட தேர்தல் முடிவு வரைக்குமே ஒரு தடவை கூட நாங்க ஏற்கனவே இதெல்லாம் பண்ணியிருக்கோம், நாங்க சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கோம், இன்னும் இதை விட உங்களுக்கு சிறப்பாக பண்ணுவோம், நாங்க எந்த ஆட்சி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வந்தோமோ, சிறப்பா செயல்படல, மக்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்க ஆட்சியை பிடிச்சோமோ அதை வந்து நாங்க சிறப்பா பண்ணிட்டோம், இன்னும் இதை விட இந்த ஐந்தாண்டு காலத்துல உங்களுக்கு சிறப்பா இன்னும் சில நலத்திட்டங்கள் எல்லாம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயுமே வாக்குறுதி கொடுக்கறதுக்கு துப்பு இல்லாத யோக்கியதை இல்லாத வார்த்தைகளை தடித்திருக்கலாம். ஆனா இது ஒவ்வொருத்தருடைய இந்தியர்களுடைய ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய, இந்தியர்களை நேசிக்கக்கூடிய, இந்திய நாட்டை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் எழுத எழக்கூடிய அந்த கேள்வி இது. இது வரைக்கும் எந்த இடத்துலயுமே தான் என்ன செஞ்சிருக்கேங்கிறத சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஒரு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஆனா இன்னைக்கு நீங்க மதத்தை வச்சு மட்டுமே மறுபடியும் மறுபடியுமே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அந்த இவருடைய அகந்தை கண்டிப்பாக இது வந்து இன்னும் சொல்ல போனா திகார் ஜெயிலுக்கு போறதுக்கு இவங்க எல்லாம் தயாராக இருக்கணும். modi, amitshah, இன்னும் அவர்களுடைய கூட்டாளிகள், அவர்களுடைய பெருமுதலாளி கூட்டாளிகள், பினாமிகள் எல்லாருமே திகார் ஜெயிலுக்கு போவது உறுதி. நிறைய பேர் இதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவர்கள் வந்து ஜெயிலுக்கு போறது உறுதி அப்படிங்கறது தெரிஞ்சிடுச்சுன்னா எப்படி வந்து இவர்களுடைய பெருமுதலாளிகளை தப்பிக்க விட்டாங்களோ அதே மாதிரி இவர்களும் தப்பித்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதையும் வந்து கொஞ்சம் கவனமாக கவனத்துல எடுத்து அவர்கள் தப்பித்து விடக்கூடாது, அவர்களெல்லாம் வந்து உறுதியாக ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் எல்லாருமே உணரணும் அப்படிங்கிறதையும் உணர்ந்து செயல்படணும். அதை வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனிக்கணும் அப்படிங்கிறது இதன் வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.